அகில இந்திய அளவில் புறப்பட்டுட்டீங்க. நான் மற்ற மாநிலங்களில் போய் பிரச்சாரம் அப்படிங்கிறது அது இன்றைக்கு வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கீங்க.
இது முடிஞ்ச
அந்த அந்த அனுபவத்தை சொல்லுங்கள்.
கரெக்டு. முடிஞ்ச உடனேவே நமக்கு பத்தொம்போதாந்தேதி முடியுது, இருபதாந்தேதி உடனே ஃபோன், இருபத்தொன்னாந்தேதி திருப்பதி கேண்டிடேட்டுக்கு நீங்கள் நாமினேஷன் ஃபைல் பண்ண போகணும். உடனே நாங்கள் போயிட்டோம். இருபத்தி ரெண்டாந்தேதி உடனே அங்கே விஜயவாடாவில் அங்கே ஒரு கேண்டிடேட்டுக்கு நாமினேஷன். அது முடிச்சுட்டு அடுத்த நாள் சென்னைக்கு வர்றேன். உடனே நீங்கள் தெலுங்கானாவில் நாகர் கர்னூல் அந்த கான்ஸ்டிடுவன்சியில் உங்களை இன்சார்ஜாக போட்டிருக்கோம், நீங்கள் அங்கேருந்து போலிங் முடிஞ்சு போலிங் முடிகிற வரலும் அந்த தொகுதியில் தான் இருக்கணும். அப்புறம் பக்கத்தில் ஏதாவது, ஏன்னா அங்கே மா இங்கே அருந்ததின்னு சொல்லக்கூடிய அங்கே Madiga community, so அவங்க வந்து பூரா பிஜேபிக்கு ஆன ஆதரவாளர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓ okay okay ஓ ம்
அங்கே எம்ஆர்பிஎஸ் என்று சொல்லக்கூடிய மந்தகிருஷ்ண மாதிகான்ற ஒரு பெரிய லீடர், அவர் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணார். ஸோ அப்போ வந்து நீங்கள் முழுமையாக அவங்கள கோஆர்டினேட் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே இருங்க அப்படின்ட்டு கிட்டத்தட்ட பதிமூணாந்தேதி போலிங் டே, பன்னிரெண்டாந்தேதி வரலுமே அங்கே இருந்து அதை வேலையை முடிச்சுட்டு அப்புறம் உடனடியாக டெல்லி, அதுக்கடுத்து தொடர்ந்து எங்கள் நார்த் இந்தியாவில் இப்போ பஞ்சாபில், ஹிமாச்சலில், வாரணாசியில் தேர்தல் கட்சி அங்கே கொடுப்பாங்கன்ட்டு நாங்கள்
ஸோ எங்களை பொறுத்தவரையிலும் நாங்கள் இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ்லாம் வர வரைக்கும் சஸ்பென்ஸில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஒரு ரவுண்ட் எல்லாமே சுற்றிட்டு வந்துட்டீங்க. நானூறுரூவா.
அதில் வந்து எந்த டவுட்டும் யாருக்கும் வேண்டாம், எந்த சந்தேகமும் இல்லை. மூன்றாவது முறையாக நானூறுக்கும் மேற்பட்ட ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் தொகுதிகளில் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராவது நிச்சயிக்கப்பட்டொன்று, எழுதி வைக்கப்பட்ட ஒன்று. நாலாம் தேதி அது எல்லாருமே கொண்டாடுகின்ற நாளாக இருக்க போகிறது.
ஓகே, நிறைவாக நம்ம அதிகம் எங்கேயும் நீங்கள் பகிர்ந்துட்டு இருக்க மாட்டீங்க உங்களுடைய குடும்பம் பற்றி.
என்னுடைய குடும்பம் ஜென்ரலாகவே எங்கள் குடும்பம் அரசியலில் யாருமே தலையிடுறதில்லை. எங்கள் அப்பா அம்மா இன்றைக்கும் விவசாய வேலை, அவர் நானும் தம்பியும், எங்கள் அப்பா அம்மா அவர்கள் விவசாய வேலை பார்த்துட்ருக்காங்க.
நீங்கள் எத்தனை பேர் பிள்ளைகள்? எத்தனை பேர்? தம்பி. ம்
என்னுடைய தம்பி ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் காலமாயிட்டார்.
அழகா. ம்
அதனால் என்னுடைய தம்பியுடைய ஒய்ஃபு, குழந்தைங்க அவங்க எல்லோரும் அங்கே ஊரில் இருக்கிறாங்க. என்னுடைய ஒய்ஃப் இங்கே சென்னையில் கீழ்ப்பாக் மருத்துவக் கல்லூரியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க, மருத்துவராக டாக்டராக இருக்காங்க.
டாக்டர். அவங்க டாக்டர்.
அது இல்லாமல் பல இடங்களில் மருத்துவ பணி செய்து இரண்டு பசங்க ரெண்டு பேரும் படித்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க எங்கேயும் பொது வெளியில் யாரும் எங்கேயும் வர்றதில்லை. என் ஒய்ஃபு இன்றைக்கி கூட அப்பப்போ ஸ்கூட்டியில் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க.
Very good. இல்லை, அந்த எளிமை வந்து நீங்கள் அடிப்படையிலேருந்தே கொண்டு வந்துட்டீங்க. அது வந்து சரி, அப்பா அம்மாவுக்கு வந்து அவங்க வேர்களை விட்டு வரமாட்டாங்க. அவங்க அந்த கிராமம் விவசாயம் அப்படிங்கிற அவங்களுடைய ப பழக்க வழக்கம். நீங்கள் ஆனால் நீங்கள் இவ்வளோ உயர்நிலைக்கு வந்துட்ட பிறகு அப்பா அம்மா கூப்பிட்டு போய் இங்கெல்லாம் காமிக்கணும், இது பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்கள் எப்போயாவது முயற்சி?
இல்லை, வந்திருக்கிறாங்க. அவங்க பிஎம் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நம்ம தமிழ் புத்தாண்டு டெல்லி வீட்டில் கொண்டாடினோம். அப்போ வந்து அவங்க வந்திருந்தாங்க. அவங்க எல்லாமே பிர பிரதமர் கூட எல்லாம் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க குடும்பத்தோடு. அவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம். அதுக்கடுத்தது அப்போதைய ஜனாதிபதி, அதுக்கு அடுத்து அதுக்கு முன்னாடி இருந்த ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த்ஜி அவங்க அவங்க ஜனாதிபதி மாளிகைக்கு போய் அவங்க கூட எல்லாம் இருந்து சாப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அது அவர்களுடைய ஒரு அனுபவம்.
இது இதை தாண்டின பெருமை வேறு என்ன வேணும்?
இது சான்ற அவங்க ரெண்டு பேருமே பிரதமர் கூடயும் அப்போதைய ஜனாதிபதி திரு ராம்நாத்ஜி கோவிந்த்ஜி அவர்கள் கூடயும் திரு மரியாதைக்குரிய நரேந்திர மோடிஜி அவர்களையும் ஃபோட்டோ எடுத்து அவங்க அது ஒரு பெருமையாக இருக்கிறார்கள்.
சான்றோர் நிற கேட்ட தாய். ஆமாம். இப்போ இப்போ நீங்கள் உண்மையிலே உண்மையிலே பெரிய பேர்.
அந்த பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது.
நீங்கள் இப்போ நிறைவாக சொல்லிட்டதால் இப்போ அதை நம்ம பேசாமல் விட முடியாது. இந்த பொங்கல் விழா உங்கள் வீட்டில் கொண்டாடின பொங்கல் விழாங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்றுங்க. தமிழ்நாட்டிலே அதை ஒரு பெரிய விஷயமா பேசிட்டேன். பிரதமரை அழைத்து அது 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 எப்படி அந்த சிந்தனை எப்படி வந்துச்சு, அது அந்த அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லைங்க, நாங்கள் ஏன்னா போன வருஷம் தமிழ் புத்தாண்டு கொண்டாடணும்னு முடிவு பண்ணோம். முடிவு பண்ணி கார்டெல்லாம் பிரிண்ட் பண்ணி நாங்கள் எல்லாத்துட்டையும் நான் போய் எல்லாத்தையும் இன்வைட் பண்ணியிருந்தேன். சரி, பிரதமர் வருவாரான்னு தெரில, ஏன்னா ஒரு பார்லிமெண்ட் நடந்துகிட்டு இருக்குது, வருவாரான்னு தெரியல. சரி, நம்ம போய் ஒரு இன்விடேஷன் வைப்போம், அவர் வர்றாரு இல்லையான்றது எனக்கு ஒரு டவுட்டோடையே போய் ஒரு இன்விடேஷன். அவர் தமிழ் புத்தாண்டா, நான் உடனே வர்றேன் அப்படின்னோடனே ஐயோ எங்களுக்கு அதிர்ச்சி. உடனே நாங்கள் வந்த உடனே உடனே அந்த ப்ரோக்ராம் ஸ்டேஜ் எல்லாம் மாற்றி, ஏன்னா நம்ம வேறு மாதிரி கொண்டு வந்து இப்போ பிரதமர் வந்தோடனே அதுக்கான ஏற்பாடுகள் ஒரு மூணு நாளில், வெறும் மூணு நாளில் அதே மாதிரி நிகழ்ச்சி. அப்புறம் இதே மாதிரி பொங்கல் விழாவும் வெறும் மூணு நாளில் பொங்கல் விழாவை கொண்டாடணுன்ட்டு முடிவு பண்ணோம். பிரதமர் தேதி கொடுத்த உடனே அதுக்கான ஏற்பாடுகள் மிக பிரம்மாண்டமாக பொங்கல் விழாவை நாம் பண்ணியிருந்தோம். பிரதமர் அவர்கள் வந்து கோபூஜை கலந்து கொண்டு அவரே பொங்கல் வைத்து கலா நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் இருந்தார்கள். தமிழ் புத்தாண்டில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இருந்தாங்க. ஸோ அது மாதிரி இரண்டு நிகழ்ச்சிகள்லையுமே என்னுடைய டெல்லி வீட்டில் பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டது தமிழனாகிய நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய பெருமை சேர்க்கக்கூடிய நிகழ்வுகள்.
உண்மையிலே உண்மையிலே பெருமை கூடப்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த அந்த நிகழ்வுக்கு நீங்கள் காரணமாக இருந்தது உண்மையிலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். எங்களுடைய Tamil Janam அரங்கத்துக்கு வந்திருந்து சொல்லப்போனால் இதுவரை பகிர்ந்து கொள்ளாத பல தகவல்களை எங்களோட பகிர்ந்துட்டதுக்கு நன்றி. விரைவில் மீண்டும் உங்களுடைய புதிய வெற்றியோடு புதிய அமைச்சரவையில் உங்களை சந்திப்போம். வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.